பொய்யை ஏன் சொல்றீங்க? பனி இஸ்ராயல்களை தவிர வேற யாரும் இறை தூதராக வரமாட்டாங்கன்னு நீங்க பொய் சொல்றீங்க. ஆனா இவர் என்ன கூப்பிடுறாரு? இஸ்லாத்தின் பக்கம் உங்களை கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்படி கூப்பிடும்போது நீங்க வரமாட்டேங்கிறீங்க. இவர்கள் அல்லாஹ்வின் ஒளியை தம் வாய்களால் ஊதி அணைத்து விட விரும்புகின்றார்கள். ஆனால் அல்லாஹ்வின் முடிவு என்னவெனில் தன் ஒளியை முழுமையாக பரப்பிய தீர்வது என்பதாகும். அல்லாஹ்வுடைய ஒளியை இவங்க வாயில ஊது இறை நிராகரிப்பாளர்களுக்கு அது எவ்வளவு வெறுப்பாக இருந்தாலும் சரியே. இப்ப அந்த அல்லாஹ்வுடைய ஒளியை எப்படி அவங்க அணைக்கணும்னு நினைக்கிறாங்க? மோதி இல்லை, வாயிலேயே வாயிலேயே வீழ்த்திடணும். இப்போ இன்னைக்கு இந்த மீடியா ப்ராபகண்டா என்னது? அல்லாஹ்வுடைய ஒளியை வாயிலேயே ஊதி அணைக்கிறதுக்கு பார்க்குறாங்க. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், நீ நினச்சிட்டே இருக்கணும், நீ சொல் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும், ஆனால் என்ன நடக்கும்? அல்லாஹ் அதை ஆனால் அல்லாஹ் அல்லாஹ்வின் முடிவு என்னவெனில் தன் ஒளியை முழுமையாக பரப்பிய தீர்வது என்பதாகும். முழுமையாக இதை பரப்புவோம். இந்த பூமியில் ரசூலா சொல்கிறாங்களே, இந்த பூமியுடைய கிழக்கு பகுதியும் மேற்கு பகுதியும் எனக்கு காட்டப்பட்டது, என் பார்வையிட்டும் தூரம் அளவுக்கு என்னுடைய ஆட்சி வழங்கும். அது என்ன சொல்கிறாங்க? பூமியில் வந்து எந்த ஒரு குடிசையாக இருந்தாலும் சரி, உள்ள ஒரு கல்லினால் கட்டப்பட்ட வீடாக இருந்தாலும் சரி, இஸ்லாம் நுழைந்தே தீரும். அது அவன் விரும்பினாலும் சரி விரும்பாட்டியும் சரி, விரும்பி அவன் ஏற்றுக்கிட்டாலும் சரி, இல்லை இழிவடைந்து அவன் ஏற்றுக்கிட்டாலும் சரி, அவனை ஆட்சி பண்ணுறது இஸ்லாமாக தான் இருக்கும். அது அவன் மனசு விரும்பி அல்லாவுக்கு அவன் சஜிதா பண்ணாலும் சரி, அங்கே ரூலிங்கில் இஸ்லாம் இருக்கும். இதுதான் ரசூலா சொல்கிறாங்க. இது நடக்கும். இன்றைய தேதிக்கு முஸ்லீம்களுக்கு குடியுரிமை ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இந்த நேரத்தில் இந்த முன்னறிவிப்புகள் தான் என்ன ஆகுது? நமக்கு இருக்கிற ஒரே டானிக், இது நடக்கும், இந்த தீன் மேலோங்கும் அப்படின்னு. அவன் தான் தன்னுடைய தூதரை நேர்வழியுடனும் சத்திய மார்க்கத்துடனும் அனுப்பி வைத்தான். ஏனைய மார்க்கங்களை விட அதனை மேலோங்க செய்ய வேண்டும் என்பதற்காக. இணை வைப்பவர்களுக்கு அது எவ்வளவு வெறுப்பாக இருந்தாலும் சரி. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கிலாஃபத் கொடுக்கப்பட்டதுங்கிறதுக்கு எவிடன்ஸ். இந்த வசனம் குர்ஆன்ல மூன்று இடங்கள்ல வரும். அல்லாஹ் என்ன சொல்றான்? அவன்தான், நான் தான் என்னோட அவனுடைய தூதரை நேர்வழியுடனும், நேர்வழியே வந்துருச்சு. அது என்ன ரெண்டாவது சத்திய மார்க்கம், நேர்வழி வந்துருச்சு, அது என்ன சத்திய மார்க்கம், சத்திய மார்க்கத்துடனும் அனுப்பி வைத்தான். அப்போ நேர்வழி வேற, சத்திய மார்க்கம் வேற. இதுவும் கொடுத்தேன், பூவும் புஷ்பம் கிடையாது, பூ வேற புஷ்பம் வேற. அப்ப ஒரே இதுக்கு ரெண்டு பேர்கள், ரெண்டு பேர்லாம் கிடையாது. சத்திய மார்க்கம் வேற, நேர்வழிங்கிறது வேற. அப்ப அல்லாஹ் சொல்றேன், ஏனைய மார்க்கங்களை விட அதனை மேலோங்க செய்ய வேண்டும் என்பதற்காக. அப்ப இந்த தீனுங்கிறது ரொம்ப ஒரு விரிவான பொருள். சுருக்கமா சொல்றேன், தீனுங்கிறவுடைய டெஃபினேஷன் என்ன? ஏன்னா இன்ஷால்லா இந்த ஒரு வசனம் மட்டுமே நம்ம விரிவா ஒரு டெப்தா பார்க்கணும். அதனால வந்து இந்த இதுல வந்து அது ரொம்ப கம்மியாயிரும். அது இதுக்கே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகி ஃபுல்லாக அதோடைய இதை வந்து பார்க்கணும். அப்போ இதில் வந்து சுருக்கமாக சொல்றேன், தீனுங்கிறது என்ன? அப்போ எல்லா மார்க்கங்களையும் விட இந்த மார்க்கம் மேலோங்கணும் அப்படின்னு. அப்போ தீனுங்கிற வார்த்தை குரான்ல எதுக்கு பயன்படுத்தப்படுது? தீனுடைய நேரடி மீனிங் என்னன்னா பதில் செலுத்துவது, பிரதி உபகாரம்னு வச்சுக்கோங்க. மாலிக் யௌமித்தீன், மாலிக் யௌமித்தீன் என்ன? பிரதிபலன் கிடைக்கக்கூடிய நாளின், அதாவது எதை செஞ்சீங்களோ அதுக்கு உண்டான கூலி கிடைக்கும். கூலி கிடைக்கும் நாள் எது?
தீனுங்கிறது யௌமித்தீன் அல்லம் சூறால வருது இல்ல, மாலிகி யௌமித்தீன். அப்ப தீனுங்கிறது பல பல மீனிங்ல குரான்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ குரான்ல வந்து அல்லாஹ்வுடைய தீன் அப்படின்னா அதுக்கு மீனிங் என்ன? பிரதிபலன் தரக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அப்போ பிரதிபலன்னா எப்படின்னு இவன் புரிஞ்சுக்கணும். அப்போ தீனு வந்து ஒரு மீனிங் என்ன? மறுமையை குறிக்கும், பிரதிபலன் தரக்கூடியதை குறிக்கும். ஒரு மீனிங் என்ன? ஒரு மீனிங்ல பிரதிபலன் எப்படிப்பட்டதுன்னா, மனிதனை இறைவன் படைச்சிருக்கான், அவனுக்கு தேவையான அனைத்தையும் செஞ்சிருக்கான். அப்போ இது என்னாச்சு? அல்லாஹ்வுடைய உபகாரம் நமக்கு ஆல்ரெடி இருக்கு. மறுமையில தர்றது விட்டுருங்க, ஆல்ரெடி இப்ப நம்ம கரண்ட்ல இருக்கும் போதே இப்ப என்னவா இருக்கும்? அல்லாஹ்வுடைய உபகாரம் செய்யப்பட்ட நிலையில் நாம இருக்கோம். அப்ப இதுக்கு ஒரு பதில் நாம செய்யணும் இல்ல, நாம நமக்கு அல்லாஹ் பதில் கொடுக்கறது அது மறுமை நாள்ல. அப்ப அல்லாஹ்வுக்கு நாம இங்க பதில் கொடுக்கணும் இல்ல. அதுதான் முஆத் பின் ஜபலுடைய ஒரு ஹதீஸ் வரும் பாருங்க. முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு பின்னாடி உட்காந்துட்டு இருப்பாங்க ஒட்டகத்துல. முஆத் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க ரசூலுல்லாஹ் கூப்பிடும்போது சொல்லுங்க அப்படிங்கும்போது அல்லாஹ்வுடைய உரிமை என்ன அப்படின்னு கேட்பாங்க. அல்லாஹ்வுடைய உரிமை என்ன அப்படின்னா, நீ யா நீங்க நம் மனிதன் வந்து அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் கட்டுப்படாமல் இருப்பது, அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் அடிபணியாமல் இருப்பது, இது அல்லாஹ்வுடைய நமக்கு நமக்கு வந்து அல்லாஹ் மேல இருக்கக்கூடிய அந்த உரிமை, அல்லாஹ்வுக்கு நம்ம மேல இருக்கிற உரிமை. அல்லாஹ் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கறான், நம்மளை படைச்சதுக்கு என்ன எதிர்பார்க்கறான் அப்படின்னா, நீ கீழே போய் ஏன் பேச்சு மட்டும் தான் கேட்கணும். அது அங்கேயும் வாங்குறான்ல உறுதிமொழி, நீங்க யாரு கட்டுப்படுவீங்க, யார் பேச்சு கேட்பீங்க, உங்க உன் பேச்சு தான் கேட்போம். ஸோ அல்லாஹ் பேச்சை கேட்கறதுக்கு பேர் என்ன? அப்போ பதிலுக்கு அல்லாஹ்வின் பேச்சை கேட்பதுக்கு பேர் என்ன? தீன். புரியுதா இல்லையா? தீனுங்கிறது என்னன்னா, அல்லாஹ் நமக்கு உபகாரம் செஞ்சுட்டான், அவனுக்கு பதிலாக அவனுக்கு மட்டுமே நன்றியாக விசுவாசமாக அடிபணிவதற்காக நாம இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு தீனுக்கு பேர் தான் தீனு ஹக்கு. அப்ப இந்த தீன்ல முஹ்லிஸ் சின்சி, அதாவது இக்லாசா, இக்லாஸ்னா என்ன? சூரத்துல் இக்லாஸ், அதுக்கு பேர் என்ன? சூரத்து தௌஹீதும். இக்லாஸும் தௌஹீதும் ஒண்ணு. அதாவது அல்லாஹ்வோட யாரையாவது கலந்துட்டோம்னா அந்த தொழுகையில என்ன இல்லை, இக்லாஸ் இல்லை, அதுக்கு பேர் என்ன? ஷிர்கான தொழுகை, இணை வைப்பு கலந்த ஒரு தொழுகை. துவா கேட்கறதுல அல்லாஹ் இன்னொரு ஆளை கலந்துட்டோம்னா அதுக்கு பேர் என்னது? ஷிர்கான துவா. அப்போ ஷிர்கான இபாதத்துகள் எப்படி இருக்கோ அதே மாதிரி கட்டுப்படுதலில் இன்னொருத்தரை ஆட் பண்ணிட்டோம்னா அதுக்கு பேர் என்னது? ஷிர்கு. இதுல கேட்பாங்க, ஆட்சியாளர் கட்டுப்பட சொல்லி அல்லாஹ் சொல்றான்ல, அதே நாம இப்படி கேட்கிறோம், பெற்றோருக்கு கட்டுப்பட சொல்லி அல்லாஹ் சொல்றானா? அப்ப பெற்றோர் வந்து சிலை வழிபாடு செய்ய சொன்னா என்ன செய்யணும்? சிம்பிள், அதே அதே விளக்கத்தை கொண்டாந்து இங்க ஃபிட் பண்ணுங்க. ஆட்சியாளருக்கு கட்டுப்படுவது ஷிர்கு கிடையாது, அல்லாஹ்வுக்கு மாற்றமாக ஆட்சியாளருக்கு கட்டுப்படுவது ஷிர்கு. இப்ப ஆட்சியாளர் சொல்றாரு எனக்கு அப்புறம் என் பையன் ஆட்சியாளர்ன்ட்டு, இது அல்லாஹ்வுக்கு மாற்றமான உத்தரவு. இதுக்கு நீங்க கட்டுப்பட்டுட்டீங்கன்னா நம்ம எல்லாம் முஷ்ரிக்குகள் அர்த்தம். நம்மளாம் இணை வச்சு சொல்றீங்களா, இணை வைத்தால் சொர்க்கம். ஆமா, இணை வைக்காமல் இருந்தால் சொர்க்கம். இணை நாம வச்சுக்கிட்ட வைக்கலைன்னு சொல்லிட்டா அது சொர்க்கம் கிடைக்குமா? இப்படிதான் எல்லா டீமும் சொல்லுது. இணை வைக்கிற டீம்ல என்ன சொல்லுது? ஒரு தர்காவாசியை கூப்பிட்டு ஷிர்கை பத்தி நீ உன் அபிப்பிராயம் என்னன்னு கேளுங்க. ஷிர்கா சுபானல்லாஹ் அருமையான அமலாச்சு அப்படின்னா சொல்லுவான். ஐயையா அது நஜீஸு, அது செய்யக்கூடாது, அது இருக்கிறதுலே பெரிய கொடிய குற்றம்மா, நீ வைக்கிற இதுக்கு பேர் என்ன? அது சிறுக்கு இல்லம்மா, ரைட்டு நீ போயிரு. அடுத்த இவன் வருவாங்க, இது சிறுக்கு எப்படிப்பா? சிறுக்கு பெருங்குற்றம் அப்படிமா. அப்ப நீ வைக்கிறியா? அது சிறுக்கு கிடையாதுமா. அப்ப நீங்க போவீங்க, எது சிறுக்குன்னு அல்லாஹ் கிளாஸ் எடுப்பான். அப்ப அதுதான் அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த தீன ஹக்குங்கிறது என்ன புரிஞ்சுக்கணும்? சத்திய மார்க்கம் அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டுமே அடிபணிதலில் இருப்பது. பொருளாதாரத்துல அல்லாஹ், குடும்பவியல்ல அல்லாஹ், அரசியல்ல அல்லாஹ், ஆன்மீகத்துல அல்லாஹ். இப்ப எல்லாமே அப்ப இந்த தொழுகை கூட நாம என்ன வெறுக்கிறோம்? ஏன்னா இங்க தொழுகையுடைய அனைத்து கட்டளைகளும் அல்லாஹ்வுடையதா இருக்கணும். ஒழு செய்யறதுல இருந்து, எப்படி உள்ள வர்றதுல இருந்து, ஒட்டி நிக்கிறதுல இருந்து, விலகி நில்லு அப்படின்னா இப்ப அல்லாஹ்வோட இன்னொரு கட்டளை கட்டளை போடக்கூடியவன் இன்னொருத்தனை உருவாக்கிட்டீங்க. அப்ப உங்களுக்கு வாய்ப்பு இல்லையா? அந்த இடத்துல தொழுகையே நடத்தாதீங்கன்னு தான் சொல்றோம். அது கூட அல்லாஹ்வுடைய கட்டளைக்குள்ள வரும். ஏன்? அடக்குமுறை இருக்கும்போது தொழுகாம அதை பள்ளிவாசலுக்கு போகாம இருக்கிறது உங்களுக்கு அனுமதி இருக்கு. ஆனா தொழுகையுடைய அககாம்ல இன்னொருத்தரை கூட்டாளியாகிற அதிகாரம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. தள்ளி நின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ற, சேர்ந்து நில்லுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க. உங்களுக்கு வேற ஒரு பேப்பர்ல வந்து ஒரு ஆர்டர் வந்துடும். அந்த பேப்பரும் குர்ஆனுடைய பேப்பரும் ஒன்னா. அதுக்காக நீங்க போய் பள்ளிவாசல்ல போய் நின்று நீங்க ஒரு சுன்னத்தான் நீங்க அமல் செய்யறதா உங்களுக்கு ஒரு சைத்தான் நல்லா சொல்றாங்களா, அழகான விஷயங்கள் உங்களுக்கு சைத்தான் பாவங்களை அழகாக்கி காட்டுவான்ட்டு. அப்படி செஞ்சுட்டு அல்லாஹ்வோட இன்னொருத்தர் கூட்டாளி ஆகிறது சமமா ஆயிரும் அது. அப்போ ஆர்டர்ஸ் அல்லாஹ்வுடைய தான் இருக்கும். ஒன்னு பள்ளிவாசல் திறந்தா முஹ்லிசா தொழுகையுடைய அனைத்து செயல்களும் அல்லாஹ்வுடைய தான் இருக்கும். பள்ளிவாசலுக்கு முன்னாடி வாங்க, சீக்கிரமா வாங்க, லேட்டா போங்க, இது யாரு? அல்லாஹ். லேட்டா வாங்க, சீக்கிரமா போங்க, இது யாரு? எந்த தீன் இது? கேட்டா எப்படி இப்படி பேசுறான், இப்படி அநியாயமா இருக்கு, பள்ளிவாசல் திறக்கிறது இவனுக்கு பொறுக்கல. ஆமா, கான்ல இருக்கிற பள்ளிவாசல் திறக்கிறது நமக்கு பிடிக்கல. பேசுறோம், பள்ளிவாசல் திறக்கிறது இவனுக்கு பிடிக்கல. பள்ளிவாசல் பாருங்க திறக்கிறது விரும்பணுமா? இப்படி திறக்கிறதுக்கு என்னத்தை போய் விரும்புறதுங்க? அப்ப அதே மௌலூத் பள்ளிவாசல் திறக்கிறது உங்களுக்கு விரும்பிச்சா? அந்த பள்ளிவாசல்கள் மூடப்படணும், இடிக்கப்படணும், தட்டப்படணும் தானே பேசணும். அப்ப அந்த நேரத்துல பேசணும்ல, அதே தான் இங்க ஃபிட் பண்ணு. பள்ளிவாசலை இப்படி அல்லாஹ்வுடையது எல்லாமே இருக்கணும். அப்ப அந்த அடிப்படையில அல்லாஹ் என்ன சொல்றான்? இப்ப இந்த இடத்துல தீனுல முக்லிசா இருக்கணும். கட்டுப்படுதல்னு வந்தா மனித குலம் இறைவனுக்கு மட்டும்தான் கட்டுப்படணும். அப்போ இறைவனுக்கு மாற்றமா ஒரு ஆட்சியாளர் உத்தரவு போடாத வரைக்கும் அந்த ஆட்சியாளர் சட்டங்களையும் ஏற்றலாம். சிக்னல்ல என்ன கலர் வைக்கணும் எல்லாமே அவனுக்கு அனுமதி இருக்கு. புரியுதா இல்லையா? அதே பேப்பர் கரன்சியா பயன்படுத்தணும்னு அவனுக்கு அனுமதி கிடையாது. ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறு பொருட்களை தவிர கரன்சியா வேற எதையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுல மத்ததெல்லாம் வந்துடும், ரிபால வந்துடும், வட்டியில வந்துடும். ஸோ அந்த அடிப்படையில் தீன் முக்லிசா இருக்கணுங்கிறது ஒரு முக்கியமான கண்டிஷன். இதை ரசூலாவுக்கு அல்லாஹ் எதுக்கு அனுப்புனானா, இப்படிப்பட்ட ஒரு தீனை போதனை செய்வதற்கோ பிரச்சாரம் செய்யறதுக்கோ அனுப்பல. எப்பயுமே ஒரு தெரிஞ்சுங்க, ஒரு ரசூலுடைய மிஷன் ஜெயிக்கும் தெரியுமா? சொல்லிக்கிறேன்ல, ரசூலுடைய மிஷன் என்ன? ஜெயிக்கும். ஃபிரௌன் இருந்து கூட்டிட்டு வர்றது தான் மூசா நபியோட மிஷன். ஜெயிச்சாங்களா இல்லையா? ஓரின சேர்க்கையை விட வைக்கிறது தான் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மிஷன். விட வச்சாங்களே, செத்தா செத்தாவது விட வச்சாங்களே, கொன்னாவது அவன் விட்டுருவான். அந்த பூமியில ஓரின சேர்க்கை அவன் அந்த காலத்துல நடக்காது. அப்போ மிஷன் எல்லாமே ஜெயிக்கும். அப்போ உலகத்திலேயே கிலாஃபத் ஒரு மிஷனாக கொடுக்கப்பட்ட ஒரு ரசூல் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே தான் ஈசா நபிக்கும் கொடுக்கப்பட்டுச்சு.
அதனாலதான் ஈசா நபி ஜெயிக்கலனால அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், நீங்க ஜெயிக்கும் போது உங்களை இறக்கி விடுறேன், நீங்க ரிட்டையர்ட் ஆயிருங்கன்ட்டான். பேட்டிங் இப்ப இறங்காதீங்க, நீங்க ரிட்டையர்ட் ஆகி பேட்ஸ்மேன் உட்காந்துக்குவான், கடைசி ஒரு ரன் இருக்கும்போது உங்களை இறக்கி விடுறேன், அப்ப நீங்க வின்னிங் ஷாட் நீங்க அடிச்சு நீங்களும் கூட்டாளி ஆகிக்கிங்க. ரசூல்லாவுக்கும் ஈசா நபிக்கும் ஒரே மிஷன் தான், கிலாஃபத்து தான் கொடுக்கப்பட்டுச்சு. அதனாலதான் அவங்களும் ஃபுல்லா ஆட்சி பண்றாங்க. அப்ப இவங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டுச்சு, அந்த தீனை மேலோங்க வைக்க வேண்டும் என்பதற்காக. மேலோங்க என்ன அர்த்தம்னா பவர்ல ரூலிங்ல கொண்டாந்து வைக்கணுங்கிறது ரசூல்லாவுடைய மிஷன். ரசூல்லா வந்து தற்செயலெல்லாம் செய்யல, அல்லாஹ் சுமத்தின கடமை அது. ஒரு ரசூலுடைய மிஷனை நாம நிராகரிச்சோம்னா எவ்வளவு பெரிய வழிகேடு நினைச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிஷன் நமக்கு உயிருக்கு மேல இருக்கணும். மிஷன் என்னன்னே தெரியல அப்படின்னா இதுக்கு மேல ஒரு அறியாமை, இதுக்கு மேல ஒரு வழிகேடு வேற என்ன? ஜஹாலத்துடைய உச்சகட்டம் இது. எது? ரசூலுல்லாஹ்வுக்கு மிஷன் இருக்கிறதே தெரியாம இருக்குது. கேட்டா இவருக்கு தெரியல, அதில் நமக்கு தெரியல, இருக்கு மிஷன் இருக்கு. இந்த வசனம் தெளிவா பேசுது இறை நம்பிக்கை கொண்டவர்கள். அடுத்தது அல்லாஹ் சொல்றான், சுப்ஹானல்லாஹ். இதுக்கப்புறம் வர அட்வைஸ் எல்லாம் பாருங்க, அப்படியே சம்முட்டு எடுத்து நம்மளை அடிக்கிற மாதிரி இருக்கும். அல்லாஹ் சொல்றான். <clears throat> இப்போ இதெல்லாம் முடிஞ்சாச்சு, பழைய கதை பேசியாச்சு. மூசா நபி இப்படி செஞ்சாங்க, முட்டை மடப்பயலுவ. ஈசா நபி சமுதாயம் இப்படி செஞ்சது, கிறுக்கு பயலுவ. ரசூல்லா காலத்துல யூதர்கள் இப்படி செஞ்சாங்க, கேன பசங்க. நாம யாரு தெரியுமா, நம்ம யாரு தெரியுமா, ரொம்ப பெரிய டூபாக்குரு நாம தான். அல்லாஹ் சொல்றான், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, துன்புறுத்தும் வேதனையிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய வியாபாரத்தை உங்களுக்கு நான் அறிவித்து தரட்டுமா? டே அப்பா, உங்களுக்கு அடி விழுவாம இருக்கிறதுக்கு ஒரு டீலிங் இப்போ நம்ம பேசிக்கலாமா? ஃப்ரெஷ்ஷாக சொல்றான். ரெண்டாயிரத்தி இருபதுல வாழ்றவங்களே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாழ்றீங்களே, நமக்குள்ள ஒரு டீலிங் வரலாமா? ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் பிஸ்னஸ். அல்லாஹ் சொல்றான், உங்கள் பொருள்களாலும் உங்கள் உயிர்களாலும் ஜிஹாத் செய்யுங்க, நீங்கள் அறியக்கூடியவர்களாக இருப்பால் இருந்தால் இதுவே உங்களுக்கு சிறந்ததாம். அல்லாஹ் என்ன வார்த்தை பயன்படுத்துறான், என்ன வார்த்தை பயன்படுத்துறான்? வேதனையிலிருந்து காப் தப்பிக்கிறதுக்கு ஒரு டீலிங். இதை விட்டா வேற டீலிங் இல்லைங்கிறது புரியுதா இல்லையா? இணை வைக்கவில்லை என்றால் வேதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் சொன்னானா? ஒரு வசனத்தை வச்சு குர்ஆனுடைய எல்லா அஹ்காமையும் உடைக்க போறீங்களா? அந்த அதுலயும் உறுதி இல்லைன்னு வச்சுங்க. அல்லாஹ் சொல்ற மாதிரி தான், துறவரத்தை நான் உங்களுக்கு போதிக்கவில்லை, அதையும் ஒழுங்கா ஃபாலோ பண்ணவில்லைங்கிறான். போதிக்காததுதான், அதையாவது ஒழுங்கா செஞ்சீங்களா? சிறுக்கு சரி, சிறுக்கு தான் விலகிருங்க, அதுலயாவது ஒழுங்கா. எது சிறுக்குனே தெரியல, சிறுக்கு விட்டு வெளியே சிறுக்குக்கு பிரச்சாரம். எது நீங்க மறுத்துட்டீங்க, அது சிறுக்கு இல்லைன்னா சிறுக்கு இல்லைன்னு ஆயிருமா? அல்லாஹ் சொல்றான், நம் வேதனையிலிருந்து காப்பாற்றக்கூடிய வியாபாரத்தை உங்களுக்கு நான் கத்துக் கொடுக்கட்டா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுக்கு மாற்றமா நீங்க எதை கொண்டு, எது உங்கள் பொருள்களாலும் உயிர்களாலும் ஜிஹாத் செய்யறது. பொருளும் உயிரும் இறக்கி விடுறது. அப்ப இங்க வணக்க வழிபாடு அக்கீதா தாண்டி ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க. அக்கீதாக சரியாக இருந்தால், நம்பிக்கைகள் சரியாக இருந்தால், அல்லாஹ்வை பற்றி உங்கள் புரிதல் சரியாக இருந்தால், அல்லாஹ்விடத்தில் மட்டுமே பிரார்த்தனை செய்தால், அதெல்லாம் இல்லாம இங்க ஒரு வியாபாரம், அதெல்லாம் வேற டிபார்ட்மெண்ட், இது பெயின் டிபார்ட்மெண்ட். உங்களுக்கு பெயின் இருக்கக்கூடாது மறுமையில, வேதனையிலிருந்து. நோ லாஸ் நோ பெயின் மாதிரி பெயின் இல்லாம இருக்கணும் அப்படின்னா இந்த டீலிங்க்கு நீங்க இறங்கிடணும். உங்கள் பொருள்களாலும் உயிர்களாலும். இந்த பொருளும் உயிரும் எப்போ தேவைப்படும்? அல்லாஹ் சொல்றான், ஜிஹாத் செய்யுங்கள், நீங்கள் அறியக்கூடியவர்களாக இருப்பின் இதுவே உங்களுக்கு சிறந்தது. இதுக்கு வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துறான் பாருங்க, வியாபாரம்னு பயன்படுத்துறான். அந்த வியாபாரம் ஏன் அல்லாஹ் பயன்படுத்துறான்?
வியாபாரம் ஏன் பயன்படுத்துறான்னா, மனுஷன் உலகத்துல அதிகபட்சமா எஃபர்ட் போடுறது எதுல? தொழில்ல. இறங்கிடுவான் பையன் சும்மா. ஒன்று கடையை நாளாக்குறது, இதை டெவலப் பண்ணுறது, அங்கே ஒரு இது பண்ணுறது, இங்கே ஒரு இதை பண்ணுறது, ரெண்டு லைட்டு நாலு லைட்டு போடுறது, பிஸ்னஸ் இங்கே ஒரு பிரான்ச் அங்கே ஒரு பிரான்ச்சு, பையன் ஒழுங்காக பார்க்குறானா, மெயின்டெனன்ஸ் ஒழுங்காக நடந்துட்டு இருக்கா, பராமரிப்பு வேலை என்ன, சுஹானல்லா, என்ன எஃபர்ட்டு என்ன எஃபர்ட்டு. அல்ல அதே சொல்கிறான், இதே எஃபர்ட் இங்கே போடுறியா பார்க்கலாம் அல்லா கேட்குறான். நைட்டு பகலாக யோசிக்கிறே இல்லை, இங்கே யோசிக்க பார்ப்போங்கிறான். என்ன பண்ணுறோம்? பணம் போடுவோம், ரிஸ்க் எடுப்போம். போட்டால் பணம் என்ன ஆயிரும்? திரும்பி வருமா? தெரியாது. செலவு பண்ணுவோம், டைம் கொடுப்போம். கிலாஃபத் எப்போ வரும் தெரியாது, ஆனால் உழைப்போம். அதே தான், இந்த கடை எப்போ நிற்கும் தெரியுமா? கடை எப்போ டெவலப் ஆகும் தெரியுமா? அசாசியாக பெயிண்ட் அடிப்போம். அது செய்யும்போது தெரியும் ஒரு வேலையும். இருக்கிறதெல்லாம் போட்டுருவான், இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாத்தையும் இறக்கிடுவான். இறக்கிட்டு ஒன்றுமே இல்லை. தபுக் பொருளை யாரு? அபூபக்கர். வீட்டில் அல்லாவும் அவன் தூதர். இது என்ன வியாபாரம்? இதுதான் வியாபாரம். அப்போ அவங்க அக்கீதா போதும் அப்படின்னா ஏன் அவங்க வரல? சொர்க்கம் ஏன் அவங்களுக்கு எல்லாம் கொடுக்க மாட்டானா? அவங்களுக்கு ஒரு வியா மோசடி வியாபாரம் எல்லாம் பேசுறானா? நமக்கு ஒரு ரேட்டு, இன்னொருத்தனுக்கு ஒரு ரேட்டா, அபூபக்கருக்கு ஒரு ரேட்டோ எனக்கு ஒரு ரேட்டான்னு ஒரு ஏமாற்றக்கூடிய வாக்குறுதிகளை இவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. யாரு? நம்மளை வழி நடத்தக்கூடியவர்கள். இந்த டீலிங் தான், ஒரே டீலிங் தான். இப்ப இதுல நாம ஜெயிக்கணும்னா அல்லாஹ் என்ன பண்றான்? வியாபாரம் மாதிரி இறங்குங்கிறான். இப்போ கேட்குறாங்க சில பேர், கிலாஃபத்துக்காக நாம என்ன பண்றது தெரியல. நீங்களே யோசனை பண்ணுங்க. வியாபாரம் என்ன நானா சொல்லி கொடுத்தேன், உங்களுக்கு எந்த தொழில் சூட் ஆகுங்கன்னு நீங்களே யோசிச்சிங்களா? அதே மாதிரி இதுல என்ன உதவி செய்ய முடியும் எனக்கு தெரியாது. அதே சமயம் சில பேர் பார்த்தீங்கன்னா இப்படிம்பாங்க, என்ன நீங்க சும்மா பயான்களை பேசிட்டே இருக்கிறீங்க, நம்மெல்லாம் வந்து சீர்திருத்தம் மேற்கொள்றதுக்காக நம்ம கிலாஃபத்தை ஏற்படுத்துறதுக்காக நாங்கள் என்ன பண்ண போறோம்? செயலில் இறங்க போறோம். என்ன பண்ண போறாங்களோ? டீம் சேர்த்துறாங்களாம், ஆள் சேர்த்துறாங்களாம், அதுக்கு வந்து நாம வந்து உதவி செய்யணுமா? நம்ம உதவி செய்யலைன்னா அதுக்கு பேர் என்னது? பயந்தாங்குழி பசங்க. பாபா முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, கிலாஃபத் கொண்டு வருவது எப்படின்னு முதல்ல அது புரிஞ்சுங்க. இது வேணா ஒரு தனியாக கிளிப் கூட பண்ணி போடுவோம். கிலாஃபத் கொண்டு வருவது எப்படி தெரியுமா? நீங்க கிலாஃபத் கொண்டு வரன உடனே முதல்ல டீம் சேர்த்தக்கூடாது, முதல்ல ஒரு ஜமாத் உருவாக்கணும். ஜமாத் இல்லாம கிலாஃபத் கிடையாது. இப்போ நான் வந்து இந்த பிளாட்ஃபார்ம் சூப்பர் முஸ்லீம் பிளாட்ஃபார்ம்லேருந்து கிலாஃபத்துக்காக நம்ம எந்த ஸ்டெப் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லணும். மீனிங் என்ன? எந்த ஜமாத்தும் ஆரம்பி ஜமாத்துன்னு ஒன்று இருந்தா அதுதான் கிலாஃபத்துக்காக பாடுபடணும். இஸ்லாத்துல ஜமாத்களுக்கு அனுமதி இருக்கு, இயக்கங்கள் உருவாக்கலாம். ஆனால் அந்த இயக்கத்துடைய மக்சத் என்னவா இருக்கணும்? கிலாஃபத் கொண்டு வருவதா இருக்கணும். இயக்கம் இல்லாம கிலாஃபத்துக்கு பாடுபடுவது ஹராம். இது இஜ்மா. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாருல் அர்கம்ல இருந்தாங்களா, அது ஒரு இயக்கம், அது ஒரு மூவ்மெண்ட். ரகசியமாக ஆள் சேர்க்கப்பட்டுச்சு, அது ஒரு மூவ்மெண்ட். அது மாதிரி மூவ்மெண்ட் இல்லாம நீங்க என்ன பண்ண முடியாது, கிலாஃபத் கொண்டு வர முடியாது. இவங்க சொல்லுவாங்க பாருங்க, யாரு? உமர்ல உமர்லியானோ வந்து சொல்லுவாங்க, லா இஸ்லாம் இல்லா ஜமா, அதாவது ஜமாத் இல்லாமல் இஸ்லாம் இல்லைம்பாங்க. அப்ப என்ன அர்த்தம்? இவங்க எல்லா ஜமாத்துக்கும் ஆதாரம் காட்டுறது இந்த வசனம். அதுக்கு இல்லாது கிலாஃபத்துன்னு நீங்க கொண்டு வரதா இருந்தா முதலில் நீங்கள் ஒரு அமைப்பை தொடங்க வேண்டும். அந்த அமைப்புடைய கோலை டிக்ளேர் பண்ண வேண்டும். இன்றைய காலகட்டத்துக்கு அது இம்பாசிபிள். இன்னைக்கு இந்தியாவில் ஒரு அமைப்பு உருவாக்கி இந்த சிஸ்டத்தை அகற்ற போறோம்னு பைலாவை நீங்க போட்டு தாக்கல் பண்ணணும். அந்த அளவுக்கு நெஞ்சில மஞ்சா சோறு இருந்தா கிலாஃபத்தை பத்தி நாம வந்து நான் கிலாஃபத்துக்காக இறங்க போறேன்னு சொல்லணும். கிலாஃபத்துக்காக ஊருக்கு ஒதுக்குப்புறமா நாலு பேரை நீங்க சேர்த்தக்கூடாது. கிலாஃபத்துக்கு உருவாக்க போறேன்னு சொல்லி வாட்ஸ்அப்ல குரூப் சேர்த்தக்கூடாது. கிலாஃபத்தை உருவாக்குறேன்னா நீங்க போய் கவர்மெண்ட்ல இதை நீங்க வந்து டிக்ளேர் பண்ணணும். ஆமா, நாங்க தௌஹீதுக்காக வேலை செய்ய போறோம், இதுதான் எங்களுடைய அஜெண்டா, நீங்க தெளிவா சொல்லணும். ஒரு கட்டம் இருந்துச்சு, ஜமாத் இஸ்லாமி போன்ற இயக்கங்கள் ஆரம்பிச்சாங்க. கிலாஃபத்து தான் எங்களுடைய இலக்குன்னு சொல்லியே ஜமாத்துல பதிவு செஞ்சே பண்ணாங்க. அந்த நேரத்துல இருந்த சூழல் வேற. இன்னைக்கு அந்த சூழலை தாண்டி, அதான் சொல்றேன்ல, மேற்குல இருந்து சூரியன் உதிச்சிருச்சு. இன்னைக்கு அந்த சூழல்லாம் தாண்டி வந்துட்டோம். இன்னைக்கு இந்த சமுதாயத்துக்கு இன்னைக்கு இப்படி ஒரு அமைப்பு உருவாக்குறதுக்கு இங்க மாதிரியான நாடுகள்ல பர்மிஷனே கிடையாது. ஏன் சவுதியில நீங்க இருக்கிற நாடுகள்ல போய் முஸ்லீம் நாடுகள்ல வந்து ஒரு ஒரு அமைப்பு இருப்பாங்க. அமைப்பு உருவாக்காம கிலாஃபத் கொண்டு வர முடியாது. அப்ப அமைப்பு உருவாக்குவதற்கான எந்த பாசிபிலிட்டிஸ் கிடையாதுங்கும் போது குறைந்தபட்சம் நம்மளுடைய தௌபாவிற்கான ஒரு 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 முயற்சியை தான் நம்ம செய்யறோம். நம்ம கிலாஃபத்துக்காக ஏன் பேசுறோம், வராத ஒண்ணு ஏன் பேசுறீங்கன்னா மன்னிப்பு கேட்கறதுக்காக பேசுறோம். அப்ப இதை வந்து செஞ்சாவது அல்லாஹ்விடத்துல ஏதாவது கிடைக்குதான்னு ட்ரை பண்றோம். அப்ப கிலாஃபத்தை தான் நாங்க கொண்டு வர போறோம்னா அல்ஹம்துலில்லாஹ் தாராளமா ஒரு ஜமாத் உருவாக்குங்க. அந்த ஜமாத்தை நீங்க டிக்ளேர் பண்ணணும், எங்களுடைய கோல் இது, இதுக்கு பேர் தான் நாங்க ஜமாத் ஆரம்பிச்சிருக்கோம் வாங்க அப்படின்னு. அதுல உங்களுக்கு நம்பிக்கையானவர்களை கொண்டு நீங்க பகிரங்கமா செயல்படணும். அது செயல்படாத வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்காக ஏற்படுற சிரமங்களை நீங்க சகிச்சுக்கணும். அதுல நீங்க தோல்வியே வந்தாலும் உங்களுக்கு அது சொர்க்கம் கிடைக்கும். இதுக்கு பேர் பாடுபடுதல். கிலாஃபத்துக்காக நீங்க பாடுபடுறீங்கன்னு அர்த்தம். ஜமாத் இல்லாம பாடுபட்டு இந்த இண்டிவிஜுவலா நாலு பேர் சேர்ந்து அஞ்சு பேர் சேர்ந்து ஊருக்குள்ள பத்து பேர் சேர்ந்து இப்படிலாம் பண்ண முடியாது. ஒரு ஜமாத் இருக்கணும், அந்த ஜமாத்து பகிரங்கமா செயல்படணும், அதோடைய இலக்கை வந்து வெளிப்படையா தெரியணும், சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணிட்டு நாங்க கிலாஃபத்துக்காக வரோம்னு சொல்லணும். அது இன்னைக்கு தேதி வரைக்கும் எப்படி தெரியுமா, அந்த கடல்ல எண்ணெய் கொட்டிச்சுல வாளி வச்சு அள்ளிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரியான வேலை இது. இன்னைக்கு தேதி பொறுத்த வரைக்கும் நம்பிக்கைங்கிறது எங்கேயுமே கிடையாது. சில நாடுகள்ல பாத்தீங்கன்னா இந்த ஜமாத்துகள் இருக்கு. நம்ம வாழ்ற இந்த இந்தியாவில் இந்த ஜமாத்துகள் இந்த மாதிரியான இலக்கு அஜெண்டாவோட செயல்படக்கூடிய ஜமாத்துகள் கிடையாது. அப்ப அந்த அடிப்படையில வந்து என்ன பண்ண முடியாது, இப்படி செயல் வந்து நம்ம பட முடியாது. இன்னைக்கு வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா கிலாஃபத்துன்னு ஒண்ணு இருந்தா தானே அடுத்தது அவனுக்கு இப்படி ஒரு ஜமாத்துன்னு ஒண்ணு தேவைமா. முதல் ஸ்டெப்பை முதல்ல செய்யுங்க. இப்ப கிலாஃபத்துக்காக ஒரு ஜமாத்து உருவாக்கிட்டீங்க, அந்த ஜமாத்து என்ன வேலை செய்யும்? இப்ப நான் என்ன பண்ணுவோம் அதே தான் பண்ணிட்டு இருக்கோம். புரியுதா? நம்ம அந்த ஜமாத்து உருவாக்கல. அந்த ஜமாத்துடைய ஃபர்ஸ்ட் கிளாஸ் எது? எல்கேஜி எது? அல்லாஹ் ஒரு தூதரை அனுப்புனா அந்த தூதருக்கு ஒரு மிஷன் இருந்துச்சு, அந்த மிஷனுக்கு ஒரு வரலாறு இருக்கு, அது இப்படி போச்சு அப்படி போச்சு, இன்னைக்கு இப்படி இருக்கு. இதே தான் அந்த ஜமாத்தும் பேசும். இது மக்களுக்கெல்லாம் புரிஞ்சு அதை மனம் வந்து ஏத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவன் ரெடியாகி வரான் பாருங்க, அவனை வச்சுதான் அது கிலாஃபத்து உருவாக்க போறோம். ஸோ கிலாஃபத்துக்காக ஒரு அமைப்பு உருவாக்குனா அந்த அமைப்பு என்ன செயல்படுமோ ஆல்ரெடி அந்த வேலையை தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். கிலாப் முதல் பணி எது? மக்களுக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது தாவா செய்யறது. அப்ப அந்த தாவாவை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இதுவே பெரிய ப்ராசஸ்ங்கிறோம். எப்போ செய்ய போறீங்க? இதுவே பெரிய ப்ராசஸ்.
இதை முதல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பேருக்கும் நீங்க சொல்லுங்க, முதல்ல இந்தியாவில் இருக்கிற எல்லா பேருக்கும் சொல்லுங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ராசஸ். அது முடியறதுக்குள்ளேயே நம்ம நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். இதை தாவா செய்யறதுக்குள்ளேயே நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். அதற்கப்புறம் ஜமாத் உருவாக்குறதுக்கு ஒரு சூழல் ஏற்பட்டு, அதுவும் இல்லாமல் அந்த ஜமாத் உருவாக்குற தகுதியும் எனக்கு இல்லை, அது மாதிரி ஒரு லீடர்ஷிப் பண்ணக்கூடிய அளவுக்கு நான் வந்து எலிஜிபிள் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் சொல்றதுனால ஏதோ என்ன பெரிய லெவலில் நினைச்சுக்கிறாங்க. அப்ப இதுதான் வந்து ஸ்டேட்டஸ். அப்போ இப்போ இந்த பேட்டர்ன்ல தான் நம்ம வந்து வேலை போட முடியும். ஸோ எல்லாம் வியாபாரம் செய்யுங்க, உழைப்புங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த கொள்கையை மக்கள் மத்தியில் பரப்புவதற்காக உங்களால் முடிந்த அனைத்து இதையும் எஃபர்ட் போடுங்க. என்ன எஃபர்ட் போடணும்? நீங்க எப்படி பிசினஸ்ல யோசிச்சீங்களோ அப்படி உட்காந்து இப்படி யோசிங்க இந்த மேட்டருக்கு. அப்ப அல்லாஹ் அதை கம்பேர் பண்ணி பார்ப்பான். பிசினஸ் நீ எவ்வளவு ஐடியா பண்ண, இதுக்கு எவ்வளவு, அதான் சொல்றேன்ல, இந்த கம்பேரிசன் யார் பண்ணுவா? அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லுவாரு, நீங்க மறுமைக்காக எவ்வளவு உழைச்சிங்க, துனியாவுக்காக எவ்வளவு உழைச்சிங்கன்னு நான் ஒப்பிட்டு பார்ப்பேன். யாருடைய உழைப்பு மறுமையை நோக்கி இருக்குது, யாருடைய உழைப்பு துனியாவை நோக்கி இருக்குன்னு நான் கம்பேர் பண்ணி பார்ப்பேங்கிறான்ல. வாத்தியார் யாரு உங்களுக்கு சரி மார்க் போடுறது? அல்லாஹ் பேப்பர் திருத்த போறான். அப்ப அதனால உங்க மனசாட்சியோட உங்களால எவ்வளவு எஃபர்ட் போட்டிருக்கீங்க, எவ்வளவு எஃபர்ட் உங்களால போட முடியுங்கிறது அல்லாஹ் தெரியும். போட்டது எவ்வளவுன்னு தெரியும், எவ்வளவு முடியும்னு தெரியும். உங்க பிசினஸ் எவ்வளவு பெருசுன்னு அல்லாஹ் தெரியும், உங்க தாவா எவ்வளவு பெருசுங்கிறது அல்லாஹ் தெரியும். அப்போ பிசினஸ் பெருசா இருக்கு, தாவா சின்னதா இருக்குன்னா மாட்ட போறீங்கன்னு அர்த்தம். இப்போ பிசினஸும் தாவாவும் சமமா இருந்துச்சுன்னா தப்பிச்சிங்கன்னு அர்த்தம். தாவா மேல பிசினஸ் கீழே இருந்துச்சுன்னா தப்பிச்சிங்கன்னு அர்த்தம். ரெண்டுக்குமே பேலன்ஸ் எல்லாம் பண்ணி பார்ப்பான். அப்போ எவ்வளோ, அதை சொல்றேன்ல, அப்போ கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ இருக்கணும்? அல்லா இடத்துல சுலுக்கு வேற மாதிரி இருக்கும். அப்போ அவங்க அவங்க தான் டிசைட் பண்ணும். எல்லாம் சொல்றாங்களா, இக்ரா கிதாபக்க, அவன் புத்தகத்தை நீயே படி, நீ போ, நீ கணக்கு சொல்லுவ. உன் உலகத்தில் உன் கான்சன்ட்ரேஷன் எங்க இருந்து, எப்படியாவது பக்கத்தில் இருக்கிற அந்த இடத்த வாங்கணும்னு தானே ட்ரை பண்ணேன். அது ஒரு நல்ல ரேட்டுக்கு, அச்சே ஐநூறுரூவா இருக்கும்போதே வாங்கி போட்டிருக்கலாமே, முந்நூறுரூவா இருக்கும்போதே வாங்கி போட்டிருக்கலாமே அப்படிங்கிறதான உன்னுடைய கால்குலேஷனாக இருந்துச்சு. வேற எதுவும் உன் கால்குலேஷனாக இருக்கல. உன் எஃபர்ட்லாம் இங்கே தானே இருந்துச்சு. பணம் தேவைப்படும் போது என்னுடைய தீனுக்கு இவ்வளோ தானே கொடுத்தா, ஒரு லட்ச ரூபா இருக்கும்போது ஒரு லட்ச ரூபா உங்ககிட்ட இருக்கும்போது வெறும் ஐநூறுரூவா தானே கொடுத்த, வெறும் ஐயாயிரம் தானே கொடுத்த. அப்போ நீ என்ன செலவு பண்ணன்னு எனக்கு தெரியும். அப்போ வந்து எல்லாம் சொல்கிறப்ப அபூபக்கர் கொண்டாந்து நிப்பாட்டும், இவர் என்ன பண்ணார், இவர்கிட்டையும் அதே வாக்குறுதி தான் கொடுத்தேன். நீ அபூபக்கருங்கும் போது ரலில்லாஹு அன்ஹுங்கிற அபூபக்கர் வந்து ரலில்லான்னு சொல்லாம விட்டுட்டா உனக்கு அவ்வளோ கோபம் வந்துச்சு. ஆனால் அபூபக்கருக்கும் உனக்கும் சம்மந்தமே கிடையாது.